வணக்கம். ஸ்ரீ மாந்திரிக பயிற்சி மையத்திலேருந்து குருஜி பேசுகிறேன். இந்த மூலிகை பேர் ஓரிதழ் தாமரை. இது ரொம்ப அற்புதமான மூலிகை. இது வந்து ஸ்தம்பன வேலைகளுக்கு இது வந்து பிரயோகம் படுத்தலாம். எல்லா வகை ஸ்தம்பத்து ஸ்தம்பன வேலைகளுக்கும் இது வந்து பயன்படுத்தலாம். இதில் முக்கியமான ஒரு இது பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆண்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது என்னென்னா, இதில் வந்து விந்தணுக்கள் உற்பத்தி பண்ணும். இந்த மூலிகை சாப்பிட்டா விந்தணுக்கள் உற்பத்தி பண்ணும். அதே சமயத்தில் ஞானத்துக்கும் இது உகந்ததாக இருக்கும். எதனாலனா விந்து உற்பத்தி அதிகரிக்கிறதுனால ஞானம் அடையிறதுக்கும் இது ரொம்ப உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, விந்துவை ஸ்தம்பனம் பண்ணலாம். இது எப்படின்னா, இந்த மூலிகைக்கு வந்து மஞ்சள் தண்ணி தெளிச்சிட்டு பன்னீர் தெளிச்சிட்டு இங்கே வந்து எலுமிச்சை பழம் காவு கொடு காவு கொடுத்து ஆணி வேறு ஆறாமல் அது எடுத்து அது வந்து ஸ்தம்பன மந்திர எழுத்து வச்சு விந்து ஸ்தம்பனன்னு சொல்லிட்டு அந்த மந்திர எழுத்து கூட மந்திர உச்சாடனம் பண்ணி இந்த வேரும் அந்த மந்திரம் எழுதின தகுடும் ஒன்றா சேர்த்து ஒரு ரச்சையாக ரெடி பண்ணி அது வந்து வலது கையில் கட்டிக்கினா விந்து ஸ்தம்பனமாகும். ரொம்ப ஆண்கள் வந்து பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. இது ரொம்ப முக்கியமானது. இது பயன்படுத்தும் பலனடைங்க.